ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநட்சத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி எந்த இராமானுசமுனி கைங்கரிய சபா சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் ஸ்ருத பிரகாசிகாச்சாரியர் அருளிச்செய்த பிரார்த்தனா பஞ்சகம் ஸ்ரீ ஊவே புத்தூர் வக்கீல் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சனம் ஆசிரியர் கிருஷ்ணஸ்வாமி ஐயங்கார் இயற்றிய உரையுடன் பிரார்த்தனா பஞ்சக்கம் ஸ்லோகம் ஐந்து ஆமோக்ஷம் லக்ஷ்மணிய த்பந்த பரிசீலனை காலக்ஷேப்போஸ்து நத்பிஹி சகவாசமுபேயுஷாம் ஸ்ரீராமானுஜாச்சாரியாரே நல்லவர்களோடு கூடி வாழும் பேறு பெற்ற நமக்கு மோக்ஷமடையும் வரையில் உமது பிரபந்தங்களின் ஆராய்ச்சியிலேயே பொழுது கழியட்டும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம்